உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, tamilnadhiயின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் Durai Karunaவின் பணிவான வணக்கம். ஊட்டியில் இன்னொரு படப்பிடிப்பு நடக்கிறது. இங்கிருந்து பத்திரிகையாளர்கள் ஒரு 12 பேரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. தலைவர் அதிகாலையில் படப்பிடிப்புக்கு போகிற போது பத்திரிகையாளர்கள்லாம் தயாராகிட்டாங்க என்று உள்ளே வருகிற பொழுது அவங்கவுங்க அப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் லுங்கி வேட்டியோடு இருக்காங்க, ஒரு சிலர் பேண்ட் ஷர்ட்டோடு இருக்காங்க. ஊட்டி என்பது எப்போதுமே குளிர்காலமாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சொட்டர் மப்ளர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களான்னு உடனே பத்திரிகையாளர்கள் இல்லைங்க அதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வரலன்னு உடனே எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? 12 பேர் வரையும். உடனடியாக தன்னுடைய உதவியாளரை அழைத்து ஒரு கணிசமான தொகையை கொடுத்து இந்த 12 பேருக்குமே மப்ளர் சொட்டர் இதெல்லாம் உடனடியாக வாங்கி கொண்டு வாங்கன்னு ஒரு மணி நேரத்தில் அவங்க எல்லாருக்குமே பத்திரிகையாளர்களுக்கு அந்த மப்ளரும் சொட்டரும் கொண்டு வந்து கொடுத்ததற்கு பிறகு அப்புறமா படப்பிடிப்பு தளத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார். இதுதான் மனிதநேயம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.